அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. இன்னைக்கு நம்ம என்ன எதை பத்தி நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா, செங்கோட்டையனுடைய அதிருப்தி, ஆஹ் இது ஓ பி ரவீந்திரநாத் அவர்களுடைய அந்த எக்ஸ் வலைதள பதிவு, இதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். வணக்கம் மோகன்.
NERMAIYIN KURAL நேயர்களுக்கும் அதிமுக தொண்டர்களுக்கும் அண்ணன் பஞ்ச் மாரிமுத்து அவர்களுக்கும் வணக்கம்.
அத்திக்கடவு அவிநாசி திட்டம் வந்து அதிமுக ஆட்சி காலத்துலதான் புள்ளியார் சொல்லி போட்டது. அதை நேத்து ஐயா ஓபிஎஸ் அவர்களுமே வந்து தெளிவா வந்து பிரஸ் மீட்ல வந்து சொல்லிட்டாங்க. அந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தினுடைய அந்த பாராட்டு விழா வந்து எடப்பாடி பழனிசாமியை அழைச்சு ஒரு பாராட்டு விழா நடத்தியிருந்தாங்க. அந்த பாராட்டு விழாவுல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் படமோ புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய படமோ அதை இடம்பெறல. அதனால வந்து செங்கோட்டையன் வந்து எடப்பாடி பழனிசாமி நடந்த பாராட்டு விழாவை புறக்கணிச்சிருக்காங்க. இது மிகப்பெரிய அளவுல பேசும் பொருளா இருக்கு. எடப்பாடி பழனிசாமியை வேண்டும் செங்கோட்டையன் வந்து புறக்கணிச்சாரா?
வேண்டுமென்று புறக்கணிக்க வேண்டிய அவசியம் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களுக்கு கிடையாது. அவரு தலைவர் அவர்களுடைய தீவிர விசுவாசி. அதற்கு பின்பு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய ராஜ விசுவாசி. அப்படி இருபெரும் தெய்வங்களுடைய வழியில பயணிச்சவரு கட்சியில மிக மூத்த முன்னோடியில முதல் நபர் வந்து அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள். அப்படி இருக்கும் பொழுது அவரு அவரை பார்க்க அந்த குழு போயிருக்கிறாங்க. இந்த விவசாய குழு வந்து இந்த மாதிரி நாங்க வந்து ஒரு விழா, பாராட்டு விழா எடுக்க போறோம், இந்த விழாவில் நீங்களும் கலந்து கொள்ள வேண்டும் என்று அவரை பார்க்க அவங்க போயிருக்கிறாங்க. போன போதே அந்த நோட்டீஸை வாங்கி பார்த்துட்டு இதுல அம்மா அவர்களுடைய படமும் தலைவர் அவர்களுடைய படமும் இடம்பெறலையே, அவங்க படத்தை நீங்க போடணும் அப்படின்னு சொல்லிட்டு வலியுறுத்தி இருக்கிறாரு. இவருடைய வேண்டுகோளை வச்சிருக்கிறாரு. இருந்தும் கூட அவங்க போட மறுத்துட்டாங்க. அப்ப ஏன் அந்த விழாவுக்கு அவர் போல? முதல் முதல்ல இன்னைக்கு அத்திக்கடவு அவிநாசி திட்டம் வந்து செயல்படுத்தப்பட்டிருக்குன்னா அதற்கு விதை யாரு போட்டது? மூணு கோடியே எழுபத்தி ரெண்டு லட்சம் முத முதல்ல நிதி ஒதுக்குனது யாரு? மாண்புமிகு அம்மா அவர்கள் தானே. அப்படி இருக்கும் பொழுது அவங்களுடைய புகைப்படமே இல்லாத இடத்துக்கு நான் எப்படி போவேன்? என்னுடைய தலைவர் அவர்களுடைய படமே அங்க இல்ல, அப்ப நான் போய் அந்த மரியாதையை ஏற்றுக்கொள்வது முறையாக இருக்காது, சரியாக இருக்காது என்று அவரு போகல. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அப்படி இருப்பாரா என்ன? அவர் தான் இலவு வீடா இருந்தா நான் பணமா இருக்கணும், கல்யாண வீடா இருந்தா நான் மாப்பிள்ளையா இருக்கணும்னு சொல்லி நினைக்கக்கூடிய ஆளு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதனால அவர் திமுக காரங்க ஒரு விழா எடுத்தா கூட அந்த விழாவில போய் சிறப்பு விருந்தினரா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து கலந்து கொள்ளதான் செய்வாரு.
இப்ப ஆர் பி உதயகுமார் என்ன சொல்றாரு, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய மறு உருவமா வந்து இருக்காரு எடப்பாடி பழனிசாமி. அதனால எடப்பாடி பழனிசாமிக்கு பாராட்டு விழா நடத்துனா அம்மாவுக்கும் எம்ஜிஆருக்கும் பாராட்டு விழா நடத்துறது மாதிரிதான். அதெல்லாம் வந்து அந்த போட்டோ இல்லாதெல்லாம் வந்து ஒரு குறையாலாம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
அதனாலதான் வந்து கழகத்தினுடைய முன்னாள் மக்களவை குழு தலைவர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளில் அதிமுக கூட்டணியில ஒரே ஒரு எம்பி ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணடு வெற்றி பெற்ற முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஓபிஆர் அவர்கள் செப்பல் சாட்டு கொடுத்தாரு. அந்த வார்த்தையை பயன்படுத்தலாம், செப்பல் சாட்டு தான். உண்மையிலே செப்பல் சாட்டை என்ன சொன்னாரு? நீங்க இதே போல அம்மா அவர்களுடைய மறு உருவம் புரட்சி தாய் சின்னம்மா அப்படின்னு சொன்னீங்க. இப்ப புரட்சி தலைவர் அவர்களுடைய மறு உருவமும் அம்மா அவருடைய மறு உருவமாகவும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருப்பாருன்னு சொல்றீங்க. நாளைக்கு என்ன சொல்லுவீங்க? உங்களுடைய விளையாட்டு தான் என்ன அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டிருந்தாரு. ஆர் பி உதயகுமார் அந்த கேள்விக்கு இதுவரைக்கும் பதில் சொல்லலையே. ஆனா ஆர்பி ஆர்பி உதயகுமார் அவர்களை பொறுத்த அளவுக்கு பார்த்தோம்னா மொட்டை அடிக்கிறேன்னுவாரு. எதற்கு அப்படின்னா புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் வந்து முதலமைச்சராக ஏறணும், அதனால மொட்டை அடிக்கிறேன்னுவாரு. காலில் செருப்பு போட்டு நடக்க மாட்டாரு. காரணம் என்ன, கட்சிக்கு ஒற்றை தலைமையாக சின்னம்மா வந்துடணும், அதனால காலில் செருப்பு போட மாட்டேன்னு சொல்லி சொல்லுவாரு. கடைசியில பார்த்தா அவங்களவே காலை வாருவாரு. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்காக இந்த அளவுக்கு வரிந்து கட்டு வரக்கூடிய ஆர் பி உதயகுமார் அவர்கள் நாளை கட்சி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான் வரும்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா முதல் ஆளாக துண்டை போட்டு வாசலே படுத்துருவாருங்க. நீங்க வேணா பாருங்க, ஐயா என் மேல மிதிச்சுதாங்க நீங்க வாசப்படியே தாண்டி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வாசல்லே துண்டை போட்டு படுக்கக்கூடிய நபர் தான் இந்த ஆர் பி உதயகுமார் அவர்கள். இப்படி ஒரு கீழ்த்தனமான நபர் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை இருபெரும் தெய்வங்களோட ஒப்பிட்டு பேசுறாரு அப்படின்னா அது எந்த அளவுல ஏற்றுக்கொள்ள முடியும்? புரட்சி தலைவருக்கும் புரட்சி தலைவர் அம்மா அவர்களுக்குமா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சமமானவர்? எடப்பாடி பழனிசாமி துரோகிங்க. துரோகியை போய் தலைவர்களோட தெய்வங்களோட கம்பேர் பண்ணலாமா?
இப்ப செங்கோட்டையனுமே வந்து இப்ப அந்தியூர்ல வந்து ஒரு பொதுக்கூட்டத்துல வந்து பேசியிருக்காரு. அந்த பொதுக்கூட்டத்துல அவர் பேசும்போது சொல்றாரு, என்ன வந்து சீண்டி பார்க்காதீங்க, நான் வந்து இதுவரையும் அரசியல் வாழ்க்கையில யார் மேலையும் நான் கோவப்பட்டது கிடையாது, தகாத வார்த்தைகள்லாம் வந்து பேசுனது கிடையாது. இது கோட்டைக்கு போறதா இருந்தா செங்கோட்டையன் நீங்க சுத்தி சுத்தி வருவீங்க, துரோகிகள் வந்து நிறைய இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்சியினுடைய அந்த இதெல்லாம் வந்து படிப்பாங்க இல்லையா முதல்ல, அதுல வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமின்னு சொல்லி அந்த பெயரை உச்சரிக்காமலேயே அவர் கடந்து போயிட்டார்.
அவர் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் வந்து நேற்றைய தினம் அந்த விழாவில பல விஷயங்களை நேரடியாக சொல்லாவிட்டாலும் கூட மறைமுகமாக பல விஷயங்களை உணர்த்தி இருக்கிறாரு. அதிமுக தொண்டர் இடத்துல பல விஷயத்தை பகிர்ந்திருக்கிறாருன்னு சொல்லலாம். அதுல முதல் விஷயம், நீ சோதிக்காதீங்க அப்படின்ற விஷயம். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் அப்படிதான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்னமோ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வானிலிருந்து வந்த தூதர் போல, அதான் உண்மை, அப்படித்தான் அவரு நினைச்சிட்டு இருக்காரு. வானிலிருந்து நான் தூதனா வந்திருக்கேன், நான் சொல்றது பூரா நடந்துரும்னு சொல்லிட்டு இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி என்கின்ற ஒரு நபர் இன்னைக்கு அதிமுகவுல இருக்கிறாருன்னா அதற்கு மிக முக்கிய காரணம் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள். அண்ணன் செங்கோட்டையன் அவர்களுடைய வேட்டியை பிடிச்சிக்கிட்டே பின்னாடியே சுத்திக்கிட்டு அண்ணன் எங்க போனாலும் பின்னாடியே போகணும், கொடையை பிடிக்கணுமா, அண்ணன் திரும்பி பாக்குற பக்கம் பூரா நம்ம இருக்கணும்னு சொல்லிட்டு இருந்த நபர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அவருக்கு அரசியல்ல அரசியல் வாழ்க்கைய முதல் முதலாக உருவாக்கி கொடுத்து பிச்சையாக போட்டது, அந்த வார்த்தையை கூட சொல்லலாம், பிச்சையாக போட்டது அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள். இன்னைக்கு அந்த மாவட்டத்துக்குள்ளாகவே இரண்டு மாவட்டங்களாக பிரித்து அவருடைய மாவட்டத்திற்குள்ளாகவே அண்ணன் செங்கோட்டையன் அவருடைய மாவட்டத்திற்கு உள்ளாகவே நிர்வாகிகளை நியமிப்பதற்கு கூட அவர்கிட்ட கேட்காம கன்சிடர் பண்ணாம இவங்க சௌரியத்துக்கு வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. காரணம் என்னன்னா செங்கோட்டையன் அவர்களை எப்படியா வெளியே தரணும்னு சொல்லிட்டு. ஏன்னா அவர் வந்து தலைவர் அவர்களுடைய விசுவாசி, அம்மா அவருடைய விசுவாசி, கட்சி ஒன்னா இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட நபர் கட்சிக்குள்ள இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அவரை டாமினேட் பண்ணாங்க. நல்லா தெரியும், எடப்பாடி பழனிசாமி டீம் வந்து ஒரு மே மேடை போட்டு கூட்டம் நடத்தினாங்களாக்கும், அந்த மேடையில கூட அண்ணன் செங்கோட்டையன் அவர்களை ஏத்த மாட்டாங்க. கீழே ஏதோ இரண்டாம் கட்ட, மூன்றாம் கட்ட, நான்காம் கட்ட தலைவர்களோட கீழே உட்கார வச்சிருப்பாங்க. இன்னைக்கு அதிமுக கட்சியில் இருக்கக்கூடிய மிக மூத்த சீனியர் யாருங்க?
இன்னைக்கு கட்சி ஆரம்பித்த காலத்துல இருந்து இருக்கக்கூடிய நபர் யாருங்க? அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் தானே. இன்னைக்கு கட்சியை அபகரித்து வைத்திருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருக்காவது முக்கியத்துவம் கொடுத்தாரா அண்ணன் செங்கோட்டையன் அவர்களுக்கு? கொடுக்கல. ஏன்னா அந்த கொங்கு மண்டலம் தான் நான் மட்டும்தான் இருக்கணும், எனக்கு முன்னாடி என் தம்பி வேலுமணி இருக்கணும், நாங்க ரெண்டு பேர் மட்டும்தான் அந்த கொங்கு மண்டலத்தை ஆளணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அதற்கெல்லாம் முடிவுரை எழுதும் விதமாக தான் அண்ணன் செங்கோட்டையன் அவர்களுடைய அந்த பேச்சு அமைந்திருக்கிறது.
இல்ல, கொங்கு மண்டலமே வந்து அதிமுகவினுடைய கோட்டையை மாத்தினவரே வந்து செங்கோட்டையன் தான். எடப்பாடி பழனிசாமியும் வந்து தொடர்ந்து செங்கோட்டையனை வந்து புறக்கணிச்சுட்டே தான் வந்தாரு. இப்ப நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தல் கூட பாத்தீங்கன்னா ஆஹ் திருப்பூர்ல வந்து அந்த தொகுதிக்கு வந்து வேட்பாளர் அறிவிக்கும் போது செங்கோட்டையன் வந்து கேட்கவே கிடையாது. அந்த திருப்பூர் தொகுதிக்கு வந்து பொறுப்பாளரா வந்து எஸ்பி வேலுமணியை போடும்போது கூட ஆஹ் செங்கோட்டையன் அவர்களை வந்து கேட்டது கிடையாது. அந்த அளவுக்கு புறக்கணிச்சுட்டு இருக்கும்போது ஆஹ் ஒரு இடத்துல வந்து யாருமே வந்து கோபம் வரத்தானே செய்யும்.
அதைத்தான் அந்த வார்த்தையை தான் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் என்ன சொன்னாரு அப்படின்னா, இது போல துரோகிகளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் நம்ம தோற்பதற்கு காரணமாக இருந்த துரோகிகளை அடையாளம் காட்டப்பட வேண்டும், அடையாளம் காண வேண்டும் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு அர்த்தம் என்ன? கட்சிக்கு உள்ளாக இருந்து கட்சியை தோல்வி பாதை கொண்டு போனவங்க யாருன்றதை அடையாளம் காட்டுவேன் அப்படின்றத அண்ணன் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இது எடப்பாடி பழனிசாமி தரப்பினருக்கு தெரியாம எங்களை சொல்லல, வெளியில் இருக்கவங்களை சொல்றாருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. எங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரே ஒரு தொகுதி
இல்ல, அவரு துரோகி. நம்ம கே பி முனுசாமி வந்து ஒரு பிரஸ் மீட்ல நீங்க சொன்ன மாதிரிதான் சொல்றாரு. அவர் வந்து எங்களை எல்லாம் யாரையுமே வந்து சொல்ல கிடையாதுங்க. அவர் ஈரோடு மாவட்டத்திலே இருந்து அது முத்துசாமியை தான் பார்த்து அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா ஆரம்பத்துல இருந்து நாங்க இருந்து நான் கட்சிக்காக இருக்கிறேன், முத்துசாமி வந்து திமுகவுக்கு போயிட்டாரு அப்படின்னு சொல்லி அதைத்தான் அதை பேசியிருக்காரு.
அதான் சொல்றேன், இவங்களா ஒரு கற்பனை உலகத்துக்கு போயிட்டாங்க. எங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதிமுகவிற்கு தலைமை யாரு? ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்ல கையெழுத்து போட்டது யாரு? நான் வேட்பாளர்களை நியமனம் செய்தது யாரு? அவங்களுக்காக வேட்பாளர்கள்ட்ட ஓட்டு கேட்டு போனது யாரு? அந்த மக்கள்கிட்ட பூரா ஓட்டு போட்டு போனது யாரு? கீழே கள பணியாற்றக்கூடிய நிர்வாகிகளை நியமிச்சது யாரு? எல்லாமே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தானே. அப்ப அண்ணன் வந்து ஒருத்தவங்க சொல்றாங்க துரோகிகளை அடையாளம் காணணும்னா அந்த துரோகிகள் யாரு? அந்த கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய துரோகிகள். அது வந்து கே பி முனுசாமி அவர்களை சொல்றாரா, ஆர் பி உதயகுமார் அவர்களை சொல்றாரா, எஸ் பி வேலுமணி அவர்களை சொல்றாரா, இல்ல எடப்பாடி பழனிசாமி தான் சொல்றாரான்றது அண்ணன் தான் தெளிவா விளக்கம் சொல்லணும். ஆனா அவர் சொன்ன விளக்கத்தை அதிமுக தொண்டர்கள் எப்படி எடுத்துக்கிட்டாங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையில அதிமுக ஒரு சிறப்பான ஒரு தலைமையாக நல்ல ஒரு நிலையில இல்ல அப்படின்றத வெளி உலகத்திற்கு போட்டு உடைச்சிருக்கிறாரு. அந்த ஒற்றுமைக்கான குரலை கொங்கு பகுதியிலிருந்தே முதல் விதையை போட்டு ஆரம்பித்து வச்சிருக்கிறார் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள்.
இல்ல, அதே பொதுக்கூட்டத்துல வந்து செங்கோட்டையன் அவர்கள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, எனக்கு எத்தனையோ வாய்ப்புகள் வந்தது, அந்த வாய்ப்புகளை பூராமே வந்து நான் மறுத்துட்டேன், கட்சி நல்லா இருந்தா போதும் அப்படிங்கிற எண்ணம் தான் எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. ஆனா எத்தனையோ வாய்ப்புகள் வரும்போது நான் வந்து மறுத்துட்டேன் அப்படின்னு சொல்லும்போது எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆகுறதுக்கு அஹ் செங்கோட்டையன் அவர்கள் போட்ட பிச்சை தான் அதுக்கு முதல் காரணமா இருந்திருக்கு. அப்படித்தானே? செங்கோட்டையன் போட்ட பிச்சை அவங்க இது இப்ப எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆயிருக்காரு.
ஆமா, இப்ப ஆமா, இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏன் அண்ணன் செங்கோட்டையன் அவர்களை ஓரம் கட்டுறாருன்னா அதுக்கு ரெண்டு மூணு காரணம் நான் சொல்றேன். முதல் காரணம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்றோம்னா அதற்கு காரணமும் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் தான். அன்னைக்கு ஒரு அசாத்தியமான சூழ்நிலையில அதிமுகவுல யார் அடுத்து முதலமைச்சராக அறிவிக்கலாம்னு சொல்லி பார்க்கும் பொழுது முதல் நபராக, அதாவது கழக ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் தர்மயுத்தம் நடத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அப்ப அதிமுகவிற்கு ஒரு முதலமைச்சர் வேட்பாளர் வேணும், யாரை சொல்லலாம், முதலமைச்சராக யாரை நியமிக்கலாம்னு சொல்லி பார்க்கும்போது அண்ணன் செங்கோட்டையன் அவர்களை தான் முதல் சாய்ஸாக சின்னம்மா அவர்களுடன் தேர்வு பண்ணாங்க. ஆனா அவர்கிட்ட ஒரு சில சோர்ஸ் இல்லாதனால அவர் அந்த இதை பண்ண முடியாத காரணத்தினால ரெண்டாவது ஆப்ஷனாக யார் இருக்கா, அந்த கொங்கு பகுதியில நமக்கு அதிமுகவுக்கு பல காலமாக நம்ம மேல விசுவாசமா இருக்காங்க, நமக்கு வாக்களிக்கிறாங்க, அந்த மக்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கும் விதமாக அந்த பகுதியை சேர்ந்தவங்கள முதலமைச்சராகணும்னு சொல்லி பார்க்கும் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து வர்றாரு. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ரெண்டாவது ஆப்ஷன் வருது. அப்ப அப்ப அவரு முதலமைச்சர் ஆனதுமே முதல்ல என்ன நினைக்கிறாரு, அப்ப முதல் ஆப்ஷன் நமக்கு வரல, செங்கோட்டையன் அவர்களுக்கு வந்துட்டு தான் நமக்கு வருது, அப்ப செங்கோட்டையன் அவர்களை காலி பண்ணணும்னு சொல்லிட்டு அன்னைக்கே நினைக்கிறாரு. எப்ப ரெண்டாயிரத்தி பதினேழுல முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த அரியணைக்கு வரும் பொழுதே நினைச்சிட்டாரு. அதற்கு பின்பு இப்போ ஒரு மூணு நான்கு மாதத்திற்கு முன்பாக ஆறு முன்னாள் அமைச்சர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வீட்டுல போய் பேசினாங்கல்ல, அப்ப இன்னும் அதீத வெறுப்பு வந்துருச்சு செங்கோட்டையன் அவர்கள் மீது. ஏன்னா அவரு தான் அந்த ஆறு பேர்த்தையும் ஆர்கனைஸ் பண்ணி கூட்டிட்டு போறாரு. கட்சி நாசமா போயிட்டு இருக்கு, நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய தோல்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அமைக்கணும்னா ஒருங்கிணைந்த அதிமுக வேணும், வாங்க போய் எடப்பாடி கிட்ட பேசலாம்னு சொல்லிட்டு போய் பேசுறாங்க. அப்பயே எடப்பாடி பழனிசாமி அவர்களை தலைமையில இருந்து கீழே இறங்க சொல்லல, நீங்களே கூட போச்சுலாரு இருங்க, அவங்கள பூரா கட்சியில சேர்ப்போம், கட்சி அப்பதான் பலப்படும். இன்னைக்கு அஞ்சு ஏழு தொகுதியில டெபாசிட் இருந்திருக்கோம், கூட்டணி கட்சியோட சேர்த்து ஒன்பது தொகுதியில டெபாசிட் இருந்திருக்கோம் நாடாளுமன்ற தேர்தலில். இது இன்னும் அதிகரிக்கக்கூட, விஜய் வர கட்சியை தொடங்கிட்டாருன்னு சொல்லிட்டு இவ்வளவு விளக்கம் வந்து கொடுத்தும் கூட அவர் என்ன நினைக்கிறாரு, அப்ப கட்சியை ஒண்ணு சேர்க்கவல செங்கோட்டையன் நினைக்கிறாரு. அப்ப அவர் கட்சியில இருந்து நீக்கணும்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டிட்டு அன்னையில இருந்து ஒவ்வொரு இடமா அவரை பூரா புறக்கணிச்சு புறக்கணிச்சு தற்பொழுது இந்த பிளெக்ஸ் பேனர் வச்சாங்கல்ல அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துல எடப்பாடி பழனிசாமியோட ஆதரவாளர்கள் பிளெக்ஸ் பேனர் வச்சிருக்காங்க. அது எப்படி கீழே கட்சி கொடி கலர்ல பேர் போட்டுக்கிருவாங்களா, பேரு அவங்க போட்டுக்கிருவாங்களா, அதுல எடப்பாடி பழனிசாமியோட புகைப்படத்தை போடுவாங்களா, எஸ்பி வேலுமணி அவருடைய புகைப்படத்தை போடுவாங்களா, அண்ணன் செங்கோட்டையன் படத்தை போட மாட்டாங்களா, இருவரும் தெய்வங்களுடைய படத்தை போட மாட்டாங்களா? அப்ப உண்மையான விசுவாசி கேள்வி கேட்க மாட்டாரா? அந்த கேள்வி கேட்டதனுடைய விளைவு இப்ப அண்ணன் செங்கோட்டையன் அவர்களே கட்சியிலிருந்து நீக்கக்கூடிய எல்லைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போயிருப்பதாக சொல்றாங்க. ஆனா அவரு போறதுக்கு முன்னாடி அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் முடிவு பண்ணிட்டாரு, இனி எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமை அதிமுக வேணா, ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்குன்ற நிலைமைக்கு வந்துட்டாரு.
இப்ப நேத்து வந்து ஆர் பி உதயகுமார் செய்தியாளர் சந்திப்பு நடத்தியிருக்காரு. அதுல உதயகுமார் என்ன சொல்றாரு, ஆஹ் இது ஓபிஎஸ் வந்து இரட்டை இலை சின்னத்துக்கு எதிரா வந்து பலாப்பழ சின்னத்துல வந்து போட்டியிட்டாரு, இரட்டை இலை சின்னத்துக்கு எதிரா ஒருத்தர் வந்து போட்டியிட்டாலே அது வந்து சாவுக்கு சமம் அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தையை வந்து பயன்படுத்துறாரு.
உங்களை உங்களெல்லாம் இன்னைக்கு வந்து இன்னைக்கு வரைக்கும் உங்களை ஒரு ஆளாக மதிச்சு உங்களெல்லாம், அதாவது ஆர்பி உதயகுமார் ஆர்பி உதயகுமார் ஐயா அவர்கள் என்னைக்குமே ஒரு எண்ணிக்கை அளவுல கூட வச்சது இல்ல, அவர் கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டாரு, அப்படிதான் இருக்கிறாங்க.
ஆமா.
ஆனா ஆர்பி உதயகுமார் அவர்கள் இப்படிலாம் சொல்ற ரெட்டலையை எதிர்த்து போட்டிடுறாருன்னு சொல்லிட்டு அந்த ரெட்டலை சின்னமே உங்களுக்கு கிடைக்க விடாம பண்ணிருக்கலாம். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் நினைச்சிருந்தாராக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு பத்து நாடாளுமன்ற தொகுதியில ஒரு வேட்பாளர்களை போட்டு ரெட்டலை சின்னம் எனக்கு வேணும்னு சொல்லி கோரி இருந்தாரு அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்ல கையெழுத்து போட்டிருப்பாரா?
ஐயா அவர்கள் ரெட்டலை சின்னத்தை உரிமை கோரல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. உங்களுடைய பலம் என்ன என்பதை நீங்க காமிங்க. நீங்க வெற்றி பெற்றீங்கன்னா உங்களுடைய தலைமையை ஏத்துக்கிட்டே நாங்க வந்துடுறோம், நீங்க சொல்றதை கேட்டுக்கிறோம்னு சொல்லிட்டு தான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ஒரே ஒரு இதுல ஒரு தொகுதி ராமநாதபுரம் மக்களவை தொகுதியில போட்டியிட்டாரு. அதுலயே அஞ்சு ஓபிஎஸ் கொண்டு வந்து நிப்பாட்டினீங்கல்ல, தேடி பிடிச்சி அது ஓ ஒன்னா ஓபிஎஸ் ஓ ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு தானே அப்படிதான் கொண்டு வந்தீங்க. கொண்டு வந்து நிப்பாட்டி கூட மூன்றரை லட்சம் ஓட்டு வாங்கினார்ல. மக்களுடைய செல்வாக்கு தொண்டருடைய செல்வாக்கு யார்கிட்ட இருக்குன்னு நிரூபிச்சாருல. நீங்க ஒன்பது தொகுதியில டெபாசிட் போயில இருக்கிறீங்க. நீங்க ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ரெட்டலை எதிர்த்து போட்டிடுறீங்களா அப்படின்னு சொல்லி சொல்றீங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நீங்களா சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கே ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்ல கையெழுத்து போட்டவர், முதல் கையெழுத்து போட்டவர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள். ரோசக்காரன் வெக்கமான சூடு சொரண உள்ள வெண்ண நீ ராஜினாமா பண்ணிட்டு போ, திரும்பி அங்க எலெக்ஷன்ல நின்று ஜெயிச்சுக்காம திருமங்கலத்துல முடியுமா உன்னால? ஐயா போட்ட பிச்சையில முதலமைச்சர், ஐயா போட்ட பிச்சையில சட்டமன்ற உறுப்பினரான நான் தானே இந்த ஆர்பி உதயகுமார் அவர்கள். அவர்லாம் இன்னைக்கு பேச வந்துட்டாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வக்காலத்து வாங்கிட்டு. வாங்க, வரக்கூடிய காலகட்டத்துல ஆர்பி உதயகுமார் அவர்களுக்கெல்லாம் அரசியல் எதிர்காலமே இல்லாம போக போகுது.
இதுவரை கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி மோகன்.
நன்றி நன்றிண்ணா.